பேசுற?
வேற எப்படா பேசுறது? நீ ஒரு மாமாக்காரன் தானடா. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு நீ எங்க அப்பன் பேரை சொல்லிக்கிட்டு வேலை கட்டு வரும்போதே நான் உங்ககிட்ட சொன்னலடா, உன்னை இந்த ஏரியாலே பார்க்க கூடாதுன்னு.
அரவிந்தனை பத்தி எனக்கு தெரியணும். உங்க சொந்தக்காரன் தானே சொன்னீங்க?
மேடம், அது வந்து
அவர் யாருங்கிறது இப்ப எனக்கு தெரியணும்.
தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்னு வந்தப்ப என் ரூம்ல தங்க வச்சது இந்த செட்டப் தான். அவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
செட்டப்போட சொந்தக்காரர் தானே, அவரே சொல்லட்டும்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு அரவிந்தனை பத்தி ஒண்ணும் தெரியாது. வரிக்கு சொன்ன மாதிரி எனக்கும் பார்ல வச்சுதான் பழக்கம். ஒரு வேலை விஷயமா இங்க வந்தான்னு சொன்னா பார்க்க நல்லவனா தெரிஞ்சா என் கூட சேர்த்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அது என்ன நிர்மலா இப்ப வந்து கேக்குற?
எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தவன் யாருன்னே தெரியாத ஒரு ஆளு எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் இவ்வளவு கஷ்டப்படுறாருன்னா அது ஏன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கம்பெனி திரும்ப திறந்ததுக்கும் பால் வியாபாரம் சூடு பிடிச்சதுக்கும் என்ன பாராட்டிங்கல்ல. உண்மையை சொல்ல போன கொடுத்த பணம் உங்களுதா இருந்தாலும் அதை செயல்படுத்தின புத்தியும் சக்தியும் அரவிந்தன் தானே.
பணமா?
தேவர் மனசு மாறினது மட்டும் இல்ல, கம்பெனியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பால் மார்க்கெட் சூடு பிடிக்கிறதுக்கும் தேவையான பணத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தானே அரவிந்தன் கொடுத்தா, அதை நான் செலவு பண்ணேன்.
ஓஹோ, இதுல அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
தேவர் மனசு மாறுறது மட்டும் இல்ல, கம்பெனியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பால் மார்க்கெட் சூடு பிடிக்கிறதுக்கும் தேவையான பணத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தானே அரவிந்தன் கொடுத்தா, அதை நான் செலவு பண்ணேன்.
இன்பா, மும்பை தாதா இன்பா. இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய நிழல் உலக தாதா நீ. அந்த மும்பை நகரத்தையே அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிற அதிபயங்கர தாதா அக்பர் ஷாவோட முக்கியமான தளபதி நீ. எங்க போகணும்னு நினைக்கிற? அத நான் சொல்றேன். அரவிந்த், நீ மும்பை தாதா இன்பா. மும்பை போலீஸ் மட்டும் இல்ல, எல்லா ஸ்டேட்ல இருக்கிற போலீஸும் உன் தலைக்கு விலை வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியும். பார்லிமெண்ட்ல எவன் உக்காரணும் எவன் பேசணும் டிசைட் பண்ற அக்பர் ஷாவோட ஆசை தம்பிகள்ல ஒருத்தனை ஒரு புல்லட்ல சுட்டு தள்ளி தாதாவானவன் நீ. மிகப்பெரிய தாதா ஷோட்டா ஷீக்கும் உனக்கும் நடந்த கேங் வார்ல அவனையும் நீ காலி பண்ணிட்டு வளர்ந்த நேரம்.
நீ வாழ எல்லாத்தையும் கொன்ன. அன்னைக்கு ஆரம்பிச்ச உன் சாம்ராஜ்யத்துக்கும் அட்டூழியத்துக்கும் அளவே இல்லாம நீ வளர்ந்துட்ட. எதிர்பாராத விபத்துல நீ இறந்துட்டதா எல்லாரையும் உன்னோட திறமையால நம்ப வச்சுட்ட. தலைப்பு செய்தியில உன்னோட சாவும் விபத்தும் மட்டும்தான் வந்துச்சு. உன்னோட போட்டோ எங்கேயும் வரல. அதனாலதான் எந்த கேமராவுக்கும் சிக்காத உன்னோட முகம் போலீஸுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு.
தர்மராஜ், என்னோட பிளாஷ்பேக்கை பத்தி பேசி தயவு செஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணாத. கையில இருக்கிற கன் கீழே விழுறதுக்கு முன்னாடி உன்னோட டிமாண்ட் என்னன்னு சீக்கிரமா சொல்லிடு. ம் சொல்லு. நீ எனக்கு பங்காளியா பகையாளியான்னு நான் முடிவு பண்றதுக்குள்ள பளிச்சுன்னு சொல்லிடு. Come on, what's your demand? Polo.
பார்த்தப்பவே எதிரியா நினைச்சிருந்தேன்னா எனக்கு பல மெடல்கள், பல பாராட்டுகள், டிபார்ட்மெண்ட் ப்ரமோஷன் எல்லாமே கிடைச்சிருக்கும். <laughs> இன்பா, உன்னை எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன சுத்தி இருக்கிற யாருக்கும் உன்னை பத்தி தெரியாது. ஆனா
ம் என்னை பத்தி தெரிஞ்சிருச்சுல, டீல் என்னன்னு சொல்லு. உனக்கு எவ்வளவு வேணும்?
ம் வெரி சிம்பிள். நீ கொள்ளையடிச்ச கோடிக்கணக்கான பணத்துல இருந்து வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ், இருபத்தஞ்சு லட்சம். உன்னால இது முடியும் தெரியும். சொல்லு, சம்மதமா?
சம்மதம் தான். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சந்தேகப்படாத, இன்பா வாக்கு மாற மாட்டான்.
மும்பை போலீஸ்க்கே முறுக்கு கொடுத்து கிறுக்கு பிடிக்க வச்சு கண்கட்டி வித்த காட்டின உனக்கு எனக்கு அல்வா கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். புத்திசாலியான இன்பா இதெல்லாம் செய்ய மாட்டேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன். பணம் கொடுத்துட்டீன்னா சுதந்திரமா நீ இங்க இருக்கலாம். ம் ஆ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன் நிழல் மாதிரி கூடவே வருவேன். வரட்டா?
ஃப்ரீஸ்.
Don't move. Inba Mumbai Don Inba Tum. Come on, jaldi.
नहीं साला कुत्ते कमीने, तू एक आदमी के लिए साला पुलिस फोर्स ही मारना पड़ा। नहीं तू क्या समझा, ये वर्दी पहनकर रेड लाइट एरिया में टोकन बेचने के लिए क्या, टोकन बेचने के लिए क्या साला? तू मेरे को क्या समझा? आज तेरे को मैं दिखाता हूं। Place for your
Who is that police officer?
Hello. Okay. Hmm call for you.
हाँ सब ठीक है। Yeah okay.
போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் நீங்க தான், அவனை பிடிக்க வச்சதும் நீங்க தான், அங்க இருந்து அவனை காப்பாத்துனதும் நீங்க தான். ஆனா ரியாசனா, உங்க கேரக்டர் எங்களால புரிஞ்சிக்கவே முடியல ரியாசனா.
என்பா மும்பை தாதா என்பா, பெரிய பேரு. பத்து வயசுல ஒன்னா தட்டு கழுவணும். அவனை எல்லாருக்கும் பிடிக்கும். திடீர்னு ஒரு நாள் ஓடிட்டான். தாராவில தாதாக்களுக்கு மத்தியில வளர்ந்தான். நானும் தான். எப்பவுமே அவன் பின்னாடியே அலைய வேண்டியதா இருந்துச்சு. எனக்கு ரெண்டாவது இடம் தான். டேய் சேரா, அக்பர் ஷா கூடத்துல தம்பிகளை விட இவன் மேலதான் நம்பிக்கை எப்பவுமே. ஆனா ஆனா நான் தோக்க மாட்டேன்.